குறிப்பாக இரண்டு நபரில் ஒரு நபர் முஸ்லீமாக இருந்தால் அவர் குற்றம் செய்திருந்தாலும் செய்யவில்லை என்றாலும் அவருடைய வீட்டை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி உச்சநீதிமன்றம் பலமுறை இதற்கு கண்டனங்களும் தெரிவித்திருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகியை புல்டோசர் யோகி என்று வரை அழைக்கும் அளவிற்கு அவருடைய மிகப்பெரிய அளவிலான சர்வாதிகாரம் அனைவருக்கும் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது குஜராத் மாநிலத்தில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அறிவித்த அறிவிப்பையும் மீறி வணக்கம். கடந்த பத்து ஆண்டுகளாக பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பின்னர் இங்கிருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை துரோகித்து அவர்களை வன்முறைக்கு உள்ளாக்கி அவர்களுடைய வாழ்க்கையை சித்திரவதையும் சின்னாபின்னமாகவும் ஆக்கிக் கொண்டிருக்கிறது தற்போதைய பாஜக பாசிச அரசாங்கம். இதில் குறிப்பாக தற்போது இஸ்லாமியர்களுடைய மசூதிகளை இடிப்பது, தர்காக்களை இடிப்பது போன்ற செயல்கள் மிகப்பெரிய அளவில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் வன்முறையை தோற்றுவித்து குறிப்பாக மத கலவரங்களை ஏற்படுத்தும் விதமாக பேச்சுக்களை பேசி மத கலவரங்களை தூண்டுவித்து மிகப்பெரிய அளவில் இஸ்லாமிய மக்களை கைது செய்து சிறையில் அடைப்பதும் அவர்களுடைய வீடுகளை புல்டோசர்கள் மூலமாக இடிப்பதும் போன்ற காட்சிகள் நாம் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இரண்டு நபரில் ஒரு நபர் முஸ்லீமாக இருந்தால் அவர் குற்றம் செய்திருந்தாலும் செய்யவில்லை என்றாலும் அவருடைய வீட்டை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி உச்சநீதிமன்றம் பலமுறை இதற்கு கண்டனங்களும் தெரிவித்திருக்கின்றன. உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகியை புல்டோசர் யோகி என்று வரை அழைக்கும் அளவிற்கு அவருடைய மிகப்பெரிய அளவிலான சர்வாதிகாரம் அனைவருக்கும் கண்முன்னே நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது குஜராத் மாநிலத்தில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அறிவித்த அறிவிப்பையும் மீறி அங்கிருக்கக்கூடிய ஐந்து தர்காக்களையும் இருபத்தைந்து மசூதிகளையும் இடித்திருக்கிறது குஜராத் அரசாங்கம். குஜராத் பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் கோட்டை என்று நமக்கு தெரியும். பல இடங்களில் பீஃப் சாப்பிட்டதற்காகவும் அல்லது வேறு பல விஷயங்களுக்காகவும் குஜராத்தில் பல இஸ்லாமிய மக்களையும் சிறுபான்மையினரையும் கொன்று குவித்ததெல்லாம் நமக்கு தெரியும். சிஏஏ, என்ஆர்சி போன்றவற்றைகளை கொண்டு வந்து அவர்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாடு கடத்துவதற்காக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஹிந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இவர்களுக்கு இருக்கிறது. தற்போது உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் மீறி இவர்கள் ஐந்து தர்காக்களையும் இருபத்தைந்து மசூதிகளையும் இடித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு தற்போது விசாரணைக்கு வந்திருக்கிறது. அப்போது நீதிமன்றம் இந்த வழக்கில் நீதிமன்ற அவமதிப்பு மிகப்பெரிய அளவில் நடந்திருப்பதாக கூறி உடனடியாக அந்த இடிக்கப்பட்ட மசூதிகளும் தர்காக்களும் திரும்ப கட்டப்பட வேண்டும் என்கிறதை உத்தரவிட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வழக்கில் தீர்ப்பு வரும் வரை எந்த ஒரு மசூதியையோ தர்காவையோ நீங்கள் இடிக்கக்கூடாது, அதற்கு ஒட்டுமொத்தமாக தடை விதித்திருக்கிறோம் என்று உச்ச நீதிமன்றம் தற்போது இந்த அரசாங்கத்திற்கு நெத்தி அடி கொடுத்திருக்கிறது. அதாவது சட்டத்தின் மூலமாக நீதிமன்றங்கள் வாயிலாக மட்டும்தான் இதே போன்ற விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கிறது. ஆனால் அரசாங்கம் நீதிமன்றங்களை பார்த்தே ஏளனமாக சிரித்துக் கொண்டிருக்கிறது. சர்வாதிகாரத்தினுடைய உச்சகட்டமாக மாறிக் கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதுமாக தேடி தேடி இஸ்லாமியர்கள் இருக்கும் இடத்தை பார்த்து அவர்களுடைய மசூதிகளை இடிப்பதற்கும் அவர்களுடைய மசூதிகளை தகர்ப்பதற்குமாக பல பல செயல் திட்டங்கள், பல திட்டங்கள் தனியாக கொண்டு வரப்பட்டது. ஹைதராபாத்தில் நாம் தேர்தல் நடந்த போதெல்லாம் பார்த்தோம், ஒரு வேட்பாளர் மசூதியை பார்த்து அம்பும் வில்லை கொண்டு எய்து அதை ஒட்டுமொத்தமாக தரைமட்டமாக்குவதாக செய்தி மூலம் காட்டினார். அவருடைய நிலைமை என்னானது? ஹைதராபாத்தில் மிகப்பெரிய அளவில் தோல்வியுற்று அவமானகரமாக அங்கிருந்து சென்று விட்டார். இப்படி பல செயல்கள் இவர்களுக்கு மக்கள் மூலமாகவும் நீதிமன்றங்கள் வாயிலாகவும் திரும்ப கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சிறுபான்மை மற்றும் ஏழை மக்களினுடைய கடைசி ஆயுதமாக நீதிமன்றங்கள் இன்று வரை இருந்திருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கில் தீர்ப்புகள் எப்படி சார் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கில் தீர்ப்புகள் எப்படி வரப்போகிறது என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.